அன்பு ஆனந்தியோட கல்யாண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். ஆனந்தி எப்படியாச்சும் அன்புவை மனப்பூர்வமா கணவனா ஏத்துக்கணும்னு நினைச்ச மகேஷ் இவங்க ரெண்டு பேருக்கும் ஹனிமூன் ட்ரிப் ஏற்பாடு பண்றாரு. கல்யாணம் ஆகி இத்தனை நாளாச்சு, இவங்களை எப்படியாச்சும் ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கணும்னு நினைச்சு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதுக்காக ஏற்காடு போறதுக்கு ஹனிமூன் ட்ரிப்பை பிளான் பண்றாரு. ஆனா அன்புவோட நான் மட்டும் தனியா போக முடியாதுன்னு ஆனந்தி இந்த ட்ரிப்புக்கு மறுக்கிறாங்க. இதனால என்ன பண்ணலான்னு யோசிச்ச மகேஷ் மித்ராவையும் தன்னோட கூட்டிக்கிட்டு அவங்களோட ஜோடியா ஏற்காடு கிளம்பி போறாங்க. ஏற்காட்டுல ரூம் எடுத்த மகேஷ் அன்பு ஆனந்திய தனியா தங்க சொல்றாரு. ஆனா ஆனந்தி அன்புவோட நான் தனியா தங்க மாட்டேன், நான் மித்ராவோட தங்கிக்கிறேன், நீங்க அன்புவோட தங்கிக்குங்கன்னு தயங்குறாங்க. எப்படியாச்சும் இந்த ட்ரிப்பை யூஸ் பண்ணி மகேஷ் மனசை மாத்தி தன்னோட கல்யாணத்துக்கு மகேஷை சம்மதிக்க வைக்கணும்னு நினைச்ச மித்ரா ஆனந்தி சொன்னதை கேட்டு சாக்காகிறாங்க. ஆனந்திய ஒரு வழியா கன்வின்ஸ் பண்ணி அன்புவோட தனியா ரூம்ல தங்க வைக்கிறாங்க. ஆனந்தியோட தனியா தங்கி இருந்த அன்பு தன்னோட மனைவியை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. என்னதான் வெளியில தன்னை வெறுக்கிற மாதிரி ஆனந்தி நடிச்சாலும் உள்ளுக்குள்ள என்ன அவளை இன்னும் நேசிச்சுக்கிட்டே தான் இருக்கா. என்ன ஒரு கணவனா இன்னும் அவ முழு மனசா ஏத்துக்க முடியல. ஆனா என்னோட சேர்ந்து வாழணும்னு அன்பு ரொம்பவே பிரியப்படுறான்னு அன்பு ஆனந்தியை பார்த்து பூரிப்படைகிறாரு. இந்த ஹனிமூன் ட்ரிப்ல இந்த ரெண்டு ஜோடியும் சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்க அதே நேரத்துல யாரும் எதிர்பார்க்காம துளசி அங்க வர்றாங்க. துளசி வந்த நோக்கமே இந்த ஹனிமூன் ட்ரிப்ல இருந்து அன்பு மாமா மட்டும் தனியா வீட்டுக்கு கிளம்பி போனோம், இங்க அவரோட ஜோடியா வந்திருக்கிற ஆனந்தி கதைய இங்கேயே நான் தீர்த்து கட்டணும்னு நினைச்சிட்டு ஒரு சதி திட்டத்தோட தான் வந்திருக்காங்க. அவங்க தங்கி இருக்கிற ரிசார்ட்லயே ஒரு ரூம் எடுத்து தனியா தங்கி இருக்கும் துளசி அவங்க போற இடம் எல்லாமே ஃபாலோ பண்ணி போறாங்க. சரியான சந்தர்ப்பத்துல ஆனந்தியோட கதையை முடிக்கணும்னு நினைச்சிட்டு அவங்க பின்னாடியே துளசி ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க.